உலகெங்கிலும் வியாபித்திருக்கிற மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான தமிழ் வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற உயரிய நிகழ்ச்சியின் மூலமாக தினந்தோறும் காலை நேர பொழுதிலே உங்களை சந்திப்பதை வாழ்க்கையின் பெரும் பேறாக கருதுகிறேன். மகாகவி பாரதியின் பாஞ்சாலி சபதம் காவியத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் சூதாடுவதற்கு சகுனி அழைப்பு விடுத்து அந்த அரசவையிலே வீற்றிருந்த நேரத்தில், சூது என்பது இழிவின் சின்னம், சூது என்பது தர்மத்திற்கு மாறானது, அறத்திற்கு புறம்பானது, நியாயத்திற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடியது என்று எள்ளளவும் அந்த சூதிலே கலந்து கொள்ள விருப்பமில்லாத பஞ்சபாண்டவர்களின் சார்பாக தருமன் பேசியதை பார்த்துவிட்டு, பழித்து ஒழிக்க வேண்டியது சூது என்று நீ சாத்திரம் பேசிக் கொண்டிருக்கிறாய், அதில் என்ன சாத்திரம் இருக்கிறது என்று மீண்டும் தருமனை பார்த்து சகுனி பல்வேறு வார்த்தைகளை அடுத்தடுத்து கணைகளாக தொடுத்தான். தர்மபுத்திரன் பேச்சை கேட்டு எனக்கு கலகல என்று சிரிக்கத்தான் தோன்றுகிறது என்று சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்தான் சகுனி. ஏன் இவ்வளவு பேச்சு பேசுகிறாய்? இதில் என்ன மறுப்பு வேண்டி கிடக்கிறது? இந்த உலகம் முழுமைக்கும் நீ அரசர் என்று இந்த உலகம் புகழ்கிறது. உலகம் மிகப்பெரிய அளவிலே உன்னை பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறது. அந்த பெருமையை நினைத்து உன்னை சூது போரிலும் நீ கலந்து கொண்டு அதிலும் நீ வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தது என்னுடைய தவறு. சகுனி ஏதேதோ நச்சு வார்த்தைகள் கிளம்பி வந்தாலும் அதிலே தேன் தடவி நயமிக கலந்த வார்த்தையாக அவையிலே அடுத்தடுத்து பேசிக் கொண்டிருந்தான். நான் உன்னை அழைத்தது தவறு என்று கருதுகிறேன், தெரியாமல் அழைத்து விட்டேன். இதற்கு இவ்வளவு நேரம் நீ பேசிக் கொண்டிருக்கிறாய், கொஞ்சமாவது யோசித்து நீ பேசுகிறாயா? எவ்வளவோ செல்வம் வைத்திருக்கிறாய். இந்திரபிரஸ்தத்திலே நீ நடத்திய வேள்வியிலே உலகமே கொண்டு வந்து பொருள்களை கொட்டி குவித்தார்கள். அதிலே சிறிய அளவிலே ஒரு சிறிது இந்த சூதிலே சென்றால் நீ என்ன குறைந்து விடவா போகிறாய்? தலைக்கும் காலுக்கும் அவ்வளவு பொருள் வைத்திருக்கிறாய், அவ்வளவு செல்வம் வைத்திருக்கிறாய், அவ்வளவு கொட்டி கிடக்கின்றன உன்னிடத்திலே செல்வ வளங்கள். அதிலே கொஞ்சம் சூதிலே நீ விட்டுவிட்டால் நீ உன்னுடைய செல்வம் முழுமையுமா இழந்துவிடப் போகிறாய் என்று நினைத்து உன்னை நான் அழைத்தது தவறுதான். நிலம் முழுதும் ஆட்கொண்டாய் தனி நீ என பலர் சொல்ல கேட்டதனால் சில பொருள் விளையாட்டில் செல்லும் செலவினுக்கு அழிகளை என நினைத்தேன் என்று சகுனி சொல்லுகின்றான். நிலம் முழுதும் ஆட்கொண்டாய் தனி நீ என பல பலர் சொல்ல கேட்டதனால் சில பொருள் விளையாட்டில் செல்லும் செலவினுக்கு அழிகளை என நினைத்தேன். உன்னை நான் பெரிய அளவிலே நினைத்தது தவறாகிவிட்டது. பாரத தேச அரசன் ஒரு கருமியாக இருக்கின்றாய். உன்னை நான் நன்றாக கண்டுகொண்டேன், கண்டுவிட்டேன். தெரியாமல் உன்னை நான் அழைத்தது நான் செய்த தவறு. இது என்ன திருட்டு வேலை என்று நினைத்தாயா? இது என்ன திருட்டு வேலையா? பகற்கொள்ளையா? பகலில் தானே ஆட்டம் ஆடப் போகிறோம். ஆடுவது சூதுதான் என்றாலும் அரசர்கள் தானே அனைவருமே. இதில் ஏதேனும் திருகுதாளம் நடந்துவிடும் என்று நீ நினைக்கிறாயா? அரசர்கள் என்று பார்க்கிற பொழுது எல்லோருக்கும் மதிப்பு மரியாதை உண்டுதானே. இத்தனை பேருக்கும் மத்தியில் நட்ட நடு பகை பகலில் நட்ட நடு சபையில் பட்ட பகலில் உன் சொத்து அனைத்தும் போய்விடுமா என்ன? பலே, நீ பெரிய வீரன்தான், நீ மிகப்பெரிய வீரன்தான் என்று இழித்தும் பழித்தும் பேசுவது போல புகழ்ந்தும் பேசுவது போல இகழ்ந்துரைத்து தருமனுக்கு சூடேற்றிக் கொண்டிருந்தான் சகுனி. சகுனி தான் பின்னிய வலையிலே பஞ்சபாண்டவர்கள் பஞ்சபாண்டவர்களை விழ வைப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை பிரயத்தனமாக மேற்கொண்டான். மகாகவி பாரதி சொல்லுகின்றார், பாரத மண்டலத்தார் தங்கள் பதி ஒரு பிசுனன் என்று அறிவேனோ? சோரம் இங்கு இதில் உண்டோ? தொழில் சூது எனில் ஆடுனர் அரசரன்றோ? மாரத வீரர் முன்னே நடு மண்டபத்தே பட்ட பகலினிலே சூர சிகாமணியே நின்றன் சொத்தினை திருடுவோம் எனும் கருத்தோ என்று நக்கல் செய்கின்றான் சகுனி தருமனை பார்த்து. பாரத மண்டலத்தார் தங்கள் பதியொரு பிசுனன் என்று அறிவேனோ என்று சொல்லுகின்றார் சகுனி சொன்னதாக பாரதி. பிசுனன் என்று சொன்னால் கருமி, கஞ்சன். நீ ஒரு கஞ்சனாக அல்லவா இருக்கின்றாய்? உன்னை நான் தாராள பிரபு, தரும பிரபு என்று நினைத்தால் சூதாட்டத்திற்கு இவ்வளவு பயம் கொள்ளுகிறாயே.
எல்லா செல்வத்தையுமா நீ இழந்து விடப் போகிறாய் என்று தருமன் மனதிலே, ஆள் மனதிலே அந்த சூதை பற்றி பல்வேறு ஆசைகளை கிளப்பி விடுகின்றான். பஞ்சபாண்டவர்களின் சார்பாக தருமன் மறுத்துத்தான் உரைத்தான். ஆனாலும் கூட விட்டபாடில்லை சகுனி. தொடர்ந்து அவர்களை அந்த வலைக்குள்ளே சிக்க வைப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கின்றான் சகுனி. அஞ்ச வேண்டியது இல்லை, அஞ்சுவதற்கு அஞ்ச வேண்டியதுதான், இதற்கு போய் அச்சப்படலாமா? ஆடுவோம் வா. ஏற்கனவே காலதாமதம் ஆகிவிட்டது. எவ்வளவோ பொழுது கழிந்து நாழிகை கூடிக்கொண்டே செல்லுகிறது. எவ்வளவு நேரம் பட்டு துணியை விரித்தே வைத்திருப்பது? காய்கள் வைக்கப்பட்டு கிடக்கிறது. விளையாடுவதற்கு காய்களே ஏக்கம் தெரிவிப்பது போல காய்கள் வைக்கப்பட்டு விட்டன. பட்டுத்துணி பட்டு துணி விரிக்கப்பட்டு விட்டன. வா, ஆடலாம் வா, என்ன யோசித்துக் கொண்டே இருக்கிறாய்? நீதான் வெற்றி பெறப்போகிறாய், நீதான் நிச்சயம் உறுதியாக வெல்லப் போகிறாய். வெல்லப்போவது சகுனிதான் என்பது அவன் அடிமனதிற்கு நன்றாக தெரிந்தும் கூட எவ்வளவு விஷம் கலந்து எவ்வளவு தேன் கலந்து தேனையும் விஷத்தையும் கலந்தது போல சகுனி சொல்லுகின்றான் தருமனை பார்த்து, ஆடலாம் வா, நீ ஏன் இவ்வளவு யோசிக்கின்றாய், ஏன் இவ்வளவு பயம் கொள்ளுகின்றாய்? நீதான் வெற்றி பெறப் போகிறாய், ஜெயிக்கப் போவது நீதான், வெற்றி பெறுவது உன் வாடிக்கையான செயல். இதுவரை நீ எதிலாவது தோல்வி கண்டிருக்கிறாயா? விற்போரிலும் மற்போரிலும் எல்லாவற்றிலும் பஞ்சபாண்டவர்கள் தானே வென்று கொண்டிருக்கிறீர்கள். இதிலும் உனக்குத்தான் வெற்றி, உங்களுக்குத்தான் வெற்றி. தயங்காதீர்கள். என்னென்னவோ நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே, ஆடுவோம் வா என்று அசைக்க முடியாத தருமனுடைய எண்ணத்தை அசைப்பதற்கு பல்வேறு ஆசை வார்த்தைகளையும் கிண்டல் கேலி கலந்த வார்த்தைகளையும் சொல்லி தருமனை குழப்பத்திற்கு இடையிலே விதியின் ஆளுகைக்கு உட்படுத்தி சகுனி பல்வேறு சதி வேலைகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தான். அந்த சதி செயல் வெற்றி பெற்றதா? சதியிலே தருமன் வீழ்ந்தானா? இதற்கு ஏதேனும் மறுப்புரைத்தானா? இல்லை உடனடியாக மேலும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நியதிக்கு தள்ளப்பட்டானா தருமன் என்பதனை நாளை காலை சந்திப்போமா? சிந்திப்போமா? நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.